ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் திருப்புகழ் சொல்லி படி பூஜை செய்யும் இந்த நன்னாளில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறக்க இருக்கும் இந்த வேளையில் நினைத்த காரியம் வெற்றி பெறவும் பகை தீரவும் வேண்டுதல்களை அடையவும் சொல்ல வேண்டிய இந்த சக்தி வாய்ந்த திருத்தணி திருப்புகழை சொல்லி அனைத்து கஷ்டங்களும் விலகி நல்லவை நடக்க பிரார்த்திப்போம். ஆண்டுதோறும் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி திருப்படி திருவிழாவும் ஆங்கில புத்தாண்டு சிறப்பு தரிசனமும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அறுபடை வீடுகளில் ஐந்தாம் படை வீடான திருத்தணி மலைக்கோவிலுக்கு முன்னூத்தி அறுபத்தைந்து படிகளை கொண்ட பாதை உள்ளது. ஆண்டின் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களை குறிக்கும் விதமாக முன்னூத்தி அறுபத்தைந்து படிகள் அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் திருத்தணி கோவிலில் ஆண்டுதோறும் இந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி திருப்படி திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த பிறகு சினம் தணிந்து வள்ளி தெய்வானையுடன் சாந்த ஸ்வரூபமாக வந்து அமர்ந்த இடம்தான் திருத்தணி. சினம் தணிந்த இடம் என்பதால் திருத்தணிகை என இந்த தலம் அழைக்கப்படுகிறது. மற்ற முருகன் ஸ்தலங்களில் இருப்பது போல இங்குள்ள முருகன் சிலையில் வேல் இருப்பதில்லை. அலங்காரம் செய்யும் போது மட்டுமே வேல் சாத்தப்படுகிறது. சக்தி ஹஸ்தம் எனப்படும் வஜ்ரவேலுடனேயே இங்கு முருகப்பெருமான் காட்சி தருகிறார். முருகன் கோபம் தணிந்து காட்சி தரும் தலம் என்பதால் இங்கு முருகன் கையில் வேல் கிடையாது. இந்திரன் தனது ஐராவதத்தை தெய்வானைக்கு கல்யாண பரிசாக தந்த தலம் இது. முருகனுக்கு இந்திரன் காணிக்கையாக கொடுத்த சந்தனக்கல்லில் அரைக்கப்படும் சந்தனமே இங்கு சாத்தப்படும். அதில் சிறிதளவு நீரை கரைத்து குடித்தால் நோய் தீரும் என்பது ஐதீகம். இது விழா காலத்தில் மட்டுமே இந்த பிரசாதம் கிடைக்கும். இந்த தினத்தில் நடக்கும் படி உற்சவம் மலையடிவாரத்தில் சரவண பொய்கை அருகே உள்ள முதல் படிவாசலில் இந்த படி உற்சவம் தொடங்கி வேத விற்பனர்கள் மந்திரங்கள் ஓத சிறப்பு பூஜை செய்து திருப்புகழ் பாடியபடியே மலைக்கோவிலுக்கு படியேறி செல்வர். இன்றைய தினம் சிறப்பு வழிபாடாக ஏராளமான பக்தர்கள் முன்னூத்தி அறுபத்தைந்து படிகளுக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூர தீபம் ஏற்றி படிகள் வழியாக சென்று மூலவர் சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் செய்வது வழக்கம். அதனால் இந்த தினத்தில் திருப்புகழ் சொல்வது விசேஷ பலன்களை தரும். நாம இந்த தினத்துல நினைத்த காரியம் வெற்றி பெற பழிப்போர் பகை நீங்க சொல்ல வேண்டிய திருப்புகழை பார்க்கலாம். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய். தனத்தன தனத்தன் திமித்திமி திமித்தின் தகுத்தகு தகுத்தன் தனபேரி தடுட்டுடு டுடுட்டுன் டெனத்துடி முழக்கும் தளத்துட நடக்கும் கொடுசூரர் சினத்தையும் உடற்சங் கரித்த மலைமுற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரி குறப்பெண் தனத்தினில் சுகித்தென் திருத்தணியிருக்கும் பெருமாளே. இன்னொரு முறை பார்க்கலாம். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல் தாராய். தனத்தன தனத்தன் திமித்திமி திமித்தின் தகுத்தகு தகுத்தன் தனபேரி தடுட்டுடு டுடுட்டுன் தெனதுடி முழக்கும் தளத்துட நடக்கும் கொடுசூரர் சினத்தையும் உடற்சங் கரித்த மலைமுற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரி குறப்பெண் தனத்தினில் சுகித்து என் திருத்தணியிருக்கும் பெருமாளே. நினைத்த காரியம் வெற்றி பெறவும் பகை தீரவும் வேண்டுதல்களை அடையவும் சொல்ல வேண்டிய திருப்புகழ் இது. அர்த்தத்தை பார்க்கலாம். சினத்தவர் முடிக்கும் முருகன் அடியார்களை கோபிப்பவர்களது தலைக்கும் பகைத்தவர் குடிக்கும் அவர்களுக்கு பகை செய்தவர்களது குடும்பத்திற்கும் அவர்களை கொன்றவர்களது உயிர்க்கும் அவர்களை கண்டு கோபமாக சிரிப்பவர்க்கும் பழிப்பவர் தமக்கும் அவர்களை பழிக்கும் தன்மையினர்க்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். திருப்புகழே நெருப்பாகி அடியோடு அழிக்குமென யாம் நன்கு அறிவோம். அடியார்களாகிய யாம் எதை நினைக்கினும் அதனை நினைத்தவுடனேயே தரவல்லதும் பாடுவோர் கேட்போரின் மனதையும் உருக்குவதும் மீண்டும் ஒரு தாய் வயிற்றில் பிறவாத வண்ணம் இருள் நிறைந்த கருக்குழியில் விழும் துயரை அறுக்கக்கூடியதும் அனைத்தையும் எரிக்கவல்ல நெருப்பையுமே எரிக்கக்கூடியதுமான மலையையும் இடித்தெறிய வல்லதுமாகிய எல்லா பொருள்களும் நிறைந்த திருப்புகழை பாடுகின்ற நற்பணியை தந்தருள்வாய். தனத்தன தனத்தன இந்த ஒலியுடன் பேரிகைகள் முழங்க தடுட்டுடு டுடுட்டுண்டன ஒலியுடன் துடி முழங்கும், அதாவது உடுக்கைகள் முழங்கவும் சேனைகளுடன் போருக்கு அணிவகுத்து வந்த கொடிய சூராதி அசுரர்களின் கோபத்தையும் அறுத்தெறிந்த பிண மலைகள் யாவையும் புன்னகை புரிந்தே அதிலெழுந்த அனற்பொறியால் எரித்து சாம்பலாக்கிய ஒளிமிக்க வேற்புடையுள்ள வீரனே, தினைப்பயிர் விளையும் மலைக்குறவள்ளியை மார்புற அணைத்து இன்புற்று உயர்ந்தோர் மதிக்கும் திருத்தணியில் வீற்றிருக்கும் பெருமாளே. இதுதான் இந்த திருப்புகழின் அர்த்தம். இது மிகவும் சக்தி வாய்ந்த திருப்புகழ். இன்னொரு முறை இந்த தினத்துல நாம் சொல்லலாம். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய். தனத்தன தனத்தன் திமித்திமி திமித்தின் தகுத்தகு தகுத்தன் தனபேரி தடுட்டுடு டுடுட்டுன் டெனத்துடி முழக்கும் தளத்துட நடக்கும் கொடுசூரர் சினத்தையும் உடற்சங் கரித்தமலைமுற்றும் சிரித்தறி கொளுத்தும் கதிர்வேலா தினைக்கிரி குறப்பெண் தனத்தினில் சுகித்தன் திருத்தணியிருக்கும் பெருமாளே.
வேண்டுதலை அடையச் செய்யக்கூடிய, நினைத்த காரியம் வெற்றி பெறக்கூடிய, பழிப்போர் பகை நீங்க எதிரிகளை சாம்பலாக்கி வேண்டுதல்களை அடைய கேட்க வேண்டிய சக்தி வாய்ந்த திருப்புகழ் இது. திருப்புகழ் சொல்லி படி பூஜை செய்யும் இந்த நன்னாளில் நாமும் இந்த சக்தி வாய்ந்த திருத்தணி திருப்புகழை சொல்லி அனைத்து கஷ்டங்களும் விலகி நல்லவை நடக்க பிரார்த்திப்போம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.